கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட என்னமோ சொல்கிறா, அது என்ன சொல்கிறான்றதை பார்க்கணும். இது ஈச்ச மரம். ஈச்ச மரத்துக்கும் கல்யாண பொண்ணுக்கும் என்ன சம்மந்தம்? ஏற்கனவே நான் வந்து ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். ஈச முள்ளால் இறுக தைச்சாலும் ஐயரே தேங்காய்க்கு மஞ்சா குங்குமம் இல்லை அப்படின்றா. அது என்னது அப்படின்றது விலாவரியாக இந்த பதிவில் உங்களுக்கு அழகாக சொல்ல போகிறேன். அதாவது ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு இருந்தா, அந்த பொண்ணு வந்து கொஞ்ச நேரம் கூட பேசாமல் இருக்கவே மாட்டாள். எதுக்கு எடுத்தாலும் ஒரு பழமொழியை சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாள். அடிக்கடி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாள். அவளுடைய பேச்சை கேட்டு இப்படி தொண தொண தொணன்னு ஒரு நாள் இல்லாமல் வருஷக்கணக்காக ஓயாமல் பேசுகிறியே, உனக்கு கல்யாணமாகி மாமியார் வீட்டுக்கு போனாலும் வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியா? தூங்குற நேரம் தவிர மற்ற பொழுதன்னிக்கும் முடிச்சுட்டு இருக்கும்போதெல்லாம் எதையாவது ஒன்று கத்திக்கிட்டே இருக்கியே அப்படின்னு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த பொண்ணு அது காதலியே வாங்காது. அப்படி இருக்கிற பொண்ணுக்கு கல்யாணம் கூடி வந்துடுச்சு. கல்யாணம் கூடி வந்த பிறகு மேடையில் போய் உட்கார வச்சாங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப பயம், என்னடா இது மண மேடையில் உட்காந்துக்கிட்டா பேசாமல் இருக்கணுமே. இப்போ பரவாயில்ல, எல்லாரும் கல்யாணம் ஆனவங்கெல்லாம் அழகாக உட்காந்துட்டு ஹாய் என்ன ஏதுன்னு எங்கே போகலாம் அப்படின்னு காதை கடித்து பேசுகிறதும் சிரிக்கிறதுமா இருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் அந்த மாதிரி பேச மாட்டாங்க. மேடையில் பொண்ணு உட்காந்துட்டான்னா அவள் தலையை குனிஞ்சவ குனிஞ்சவ தான். அப்படி ஒரு வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் இந்த பொண்ணு இப்படி பேசுகிறாளேன்னு பயந்துட்டு அவங்க அம்மா அப்பா என்ன பண்ணாங்க, இந்த ஈச முள் இருக்குது பாருங்க, ஈச்ச மரத்தில் இருக்கக்கூடிய முள், அந்த முள்ளை எடுத்து வாயை வந்து இறுக தச்சிடுறாங்க. தையல் மாதிரி போட்டுடுறாங்க ஊசிலேயே. ஊசின்னா அந்த முள்ளில் போட்ட உடனே இந்த பொண்ணுக்கு உட்கார வச்சுட்டாங்க. அம்மா அப்பா அப்பாடி சந்தோஷமாக இருக்குடாப்பா, ஈச முள்ளால் நம்ம தச்சிட்டோம், அவள் கண்டிப்பாக பேச முடியாதுன்னு. அப்போ அந்த கல்யாண நேரத்தில் வந்து மணமேடையில் இருக்கும் பொழுது அங்கே தேங்காவுக்கும் எல்லாத்துக்கும் மேலே மாங்கல்யம் வச்சு எல்லார்கிட்டையும் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு ஒரு பொண்ணை கூப்பிடுறாங்க. எல்லார்கிட்டேயும் போயிட்டு அந்த தாலியை தாங்கிய அந்த தேங்காய் போயிட்டு வருது. வரும் பொழுது அதை வைக்கும் பொழுது அந்த ஐயர்கிட்ட சொல்கிறா, ஐயரே மஞ்சள் இது என்ன சொல்கிறா அவருக்கு ஐயருக்கு புரியல. என்னம்மா சொல்கிறாங்க? நாங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கட்டுங்கன்ற. என்னம்மா சொல்கிற? ஐயா உடனே பக்கத்தில் இருக்க அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, இது எடுங்க முள்ளன்றா. ஈச முள்ளைய உதட்டில் இருந்து எடுக்கிறாங்க. எடுத்த உடனே சொல்கிறா, ஐயரே நீங்கள் வச்ச தேங்காவுக்கு மஞ்சா குங்கமே வைக்கல, முதல்ல அதை வைங்க அப்படின்றா. அதுக்கு தான் அந்த பழமொழி மனமேலே உட்காந்துட்டு இருந்து ஈச முள்ளால் இறுக தச்சாலும் ஐயரே என்ன இல்லை, தேங்காவுக்கு மஞ்சா குங்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறதா ஒரு வழக்கம் இருந்தது. அதாவது பெண் என்றவள் அமைதியாக இருக்கணுன்றது. ஆனால் இன்றைக்கி வந்து அமைதியெல்லாம் செல்லுபடியாகுமா? அது இல்லை. காலத்தினுடைய கோலம் மாறிக்கிட்டே வருது. இப்படிப்பட்ட ஒரு அந்த காலத்தில் எதை எடுத்தாலும் இந்த ஈச்ச மரத்தை பார்த்தாங்கன்னா உடனே அதிலிருந்து ஒரு கதையை சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இருக்கின்ற பாட்டிகளுக்கும் பழமொழிகளுக்கும் கதைகளுக்கும் நிறைய உண்டு. ஆனால் இந்த காலத்தில் எந்த பாட்டியும் நமக்கு ஒன்று கதையும் சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. அந்த ஈச்ச மரத்தில் இருக்கக்கூடிய அந்த இதுவை தான் எடுத்து நம்ம வீட்டில் தொடப்பமாக செய்கிறோம். அழகழகான சின்ன சின்ன கலைப்பொருள்கள், பை, இந்த மாதிரி கூடைகள். நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் போய் பார்த்தோம்னா அந்த கூடை மூங்கில் கூடைன்னு சொல்லுவாங்க. அது மூங்கில் கூடை வேறு. ஈச்சங்கூடைகளும் மரத்தில் இருந்து எடுக்கக்கூடியது இருக்குது. அதையெல்லாமும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அழகான கலைப்பொருள்கள் செய்து விற்பனை செய்வாங்க. ஆக ஒரு மரம் என்பது ஒரு பழமொழியை சொல்லி ஒரு கல்யாணத்துக்கு பெண் எப்படி இருக்கணும் என்பதை இந்த ஒரு பதிவில் அழகாக வந்து அதை பார்த்த உடனே டக்குன்னு சொல்லலாம். ஈச முள்ளால் இறுக தச்சாலும் ஐயரே தேங்காய்க்கு மஞ்சா குங்குமம் இல்லை. இப்போ எந்த அளவுக்கு அந்த காலத்தில் பெண்கள் சுதந்திரமாக இருந்திருக்காங்க. நம்ம நினைக்கிறோம் சாதாரணமாக பெண்கள் வந்து மேடையில் உட்காரும்போது அமைதியாக இருக்கணுன்றதுக்காக ஈச முள்ளால் தச்சாங்கன்னு சொன்னாலும் அதில் இருக்கக்கூடிய செய்தி என்னன்னு பார்த்தோம்னா பெண்கள் நினச்சதை தைரியமாக சொல்லக்கூடியவர்களாகவும் இருந்திருக்காங்க. இந்த பழமொழியெல்லாம் இன்றைக்கி நேற்று இல்லை, என்றைக்கோ வந்த ஒரு பழமொழிகள். இந்த பழமொழிகளை வைத்து அந்த காலத்தில் இருக்கவங்கெல்லாம் தைரியமாக இருந்தாங்கன்னு தெரியுது. அதாவது சொல்லுவாங்க, ஒரு மரம் இருந்ததுன்னா அந்த மரம் நமக்கு சோறு போடும். தென்னையை பத்தா இளநீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தென்னங்கன்று வீட்டில் இருந்ததுன்னா நமக்கு அது கடைசி வரலும் அதனுடைய உறுப்புகள் அத்தனையும் பயன்படக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமே கிடையாது, தென்னை மரம் இருக்கிற மாதிரியே ஈச மரம் வந்து இந்த பனை மரத்திற்கு இணையானது. பனை மரம் சொன்னோன்னாவே நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அது நம்முடைய தேசிய மரத்தில் ஒன்று. அது இந்த பனை மரம் வந்து என்ன நம்ம கேட்கறது அத்தனையுமே பொருள்கள் உடைக்கக்கூடியது, நுங்கு தரும். அது மட்டுமே இல்லாமல் அந்த மரத்தினுடைய ஒவ்வொரு பாகங்களும் நமக்கு பயன்படுறது மாதிரி இந்த ஈச்ச மரத்தினுடைய எல்லா பகுதிகளும் நமக்கு பயன் தரத்தக்கதாக விளங்குகின்றது. அதே போல் பார்த்தோம்னா இந்த ஈச்ச மரத்தில் இருக்கிற ஈச்சம்பழம் வந்து நமக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது. இது சாப்பிடும்போது நோய்கள் எல்லாமே அகன்று போயிடும். இது சத்து மிக்கதாக இருப்பதனால உடம்புக்கும் நல்லது. இதில் இருந்து பழங்களில் இருந்து என்ன பண்ணுறாங்க, வைட்டமின் மாத்திரைகள்லாம் கூட தயாராக்கிறாங்க தயாரிக்கிறாங்கன்னு கூட சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்றது நமக்கு தெரியல. ஆக ஒரு மரம் வீட்டில் இருந்ததுன்னாவே பயன் தரும். அதாவது சொல்லுவாங்க, அந்த கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, ஒரு பசு இருந்தால் போதுங்க. அதே போல் ஒரு மரம், என்ன மரம்னா உடையக்கூடிய மரம் முருங்கை மரம் இருந்ததுன்னா நம்முடைய வாழ்க்கை சுபிட்சமாக போகும். ஏன்னா பாலை கறந்தமாக வித்தமாக அது வந்து நம்ம பாலையும் குடிக்கலாம், மோரும் வரும், நெய்யும் கிடைக்கும். அதனுடைய சாணம், அந்த சாணத்தை கூட விரட்டியாக தட்டி கோவில்களுக்கெல்லாமும் வந்து பயன்படக்கூடியது. இன்றைக்கு நம்ம இந்த சாணத்தை வச்சு விரட்டி பயன்படுவதில்லை. ஆனால் ஆடி மாதம்னு ஒன்று வந்துடுச்சுன்னா விரட்டி இல்லாமல் இருக்க முடியாது. சுள்ளிக்கட்டைகள் வைக்கிறாங்க, இருந்தாலும் அந்த வெரைட்டிக்கு மவுஸ் அதிகம். ஆக ஒரு பசு இருந்தால் போதும், அது நமக்கு எல்லா உறுப்புகளில் இருந்தும் நமக்கு பயன் தரும். அதே போல தான் இந்த ஈச்ச மரமும். இதனுடைய பயன்களை நாம் அறிந்து கொண்டு அதை பயன்படுத்திட்டுனா நம்ம வீட்டு பொருள்களுக்கும் அழகாக இருக்கும். தொடப்பக்கட்டை இருக்குது, அந்த தொடப்பக்கட்டையை வந்து நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்ற சாஸ்திரங்கள் இருக்குது. படுக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது தொடப்பம் படுத்தா என்ன ஆகும், வீடு படுத்துடும் அப்படின்னு, எந்த திசையில் வைக்கணும் அப்படியெல்லாம்ன்றது ஒவ்வொன்றுக்கும் அந்த காலத்தில் இருக்க பெரியவங்க எல்லாத்துக்கும் சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. ஆனால் இன்றைய சூழலில் அதையெல்லாம் நம்மால் கடைப்பிடிக்க முடியாது. ஏன் கேட்டேன்னா, நாம் வாழக்கூடிய இடம் என்ன இடம் கேட்டோம்னா, நம்ம அடுக்குமாடி கட்டடங்களில் இருக்கோம். ரெண்டு பெட்ரூம், ஒரு hall, kitchen, toilet, bathroom, attach bathroom அப்படின்னு இருக்கும் பொழுது இதில் நாம் வந்து விஸ்தாரமாக வாழவும் முடியாது, நினைத்தபடி இருக்கவும் முடியாது. அதனால் அந்த கால கிராம வாழ்க்கை வேறு. பெரிய முத்தம் இருக்கும், தாழ்வாரம் இருக்கும், முன்னறை இருக்கும், கூடங்கள் இருக்கும், கேமரா அறைன்னு சொல்லிட்டு இருக்கோம். சாமானெல்லாம் எப்படி வைக்கணுன்றதெல்லாம் இப்படி அங்கங்கே பகிர்ந்து இருக்கும். அதனால் வந்து நம்ம தொடப்பம் எப்படி வைக்கணும், என்னென்ன பொருளை பயன்படுத்தலாம்லாம் இருந்தது. இன்றைய காலகட்டத்திற்கு அதெல்லாம் நம்மால் கடைபிடித்து இருக்க முடியாது. ஆகவே காலத்திற்கு ஏற்ப நாமும் வாழ்வோம். ஆக ஈச்சமரம் சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வருவது அந்த பழமொழி என கூறிக்கொண்டு அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். வணக்கம்.